வனப்பகுதியில் கூட வாழ்ந்துவிடலாம். திண்டுக்கல் மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதியில் வாழ கஷ்டம். சமூக ஆர்வலர்கள் கொந்தளிப்பு. திண்டுக்கல் மாநகராட்சிக்குட்பட்ட இரண்டாவது வார்டு மேற்கு அசோக் நகர் பகுதியில் விளையாடி கொண்டிருந்த பதினோரு வயது சிறுவனை சாலையில் சுற்றித் திரிந்த மாடு முட்டித் தள்ளியது. தனியார் மருத்துவமனையில் அனுமதி. திண்டுக்கல் மாநகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் நூற்றுக்கணக்கான மாடுகள் சாலைகளில் சுற்றித் திரிவோடு பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருகிறது. மாநகராட்சிக்கு உட்பட்ட இரண்டாவது வார்டு பகுதியில் மேற்கு அசோக் நகர் பகுதியில் குடியிருந்து வருபவர் கிஷோர்குமார். இவரின் மகன் பதினோரு வயது உடைய ஹரிபிரசாத் நண்பர்களுடன் சாலையில் விளையாடி கொண்டிருந்தார். அப்பொழுது சாலை வழியாக வந்த மாடு சிறுவன் ஹரிபிரசாத்தை முட்டித் தள்ளியது. இதனை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக மாடுடன் போராடி சிறுவனை மீட்டு தற்பொழுது ஹரிபிரசாத் திண்டுக்கல் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இது சம்பந்தமாக மாநகராட்சி அதிகாரியிடம் புகாரளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மாமன்ற கூட்டங்களில் வார்டு கவுன்சிலர்களும் மாடுகள் சுற்றித் திரிவதை அவ்வப்போது எடுத்து கூறியும் மாநகராட்சி அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை. இதுபோன்ற ஒரு அசம்பாவிதம் நடந்தால் மட்டுமே மாநகராட்சி அதிகாரிகள் உடனடியாக சாலையில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடித்து மாட்டின் உரிமையாளருக்கு அபராதம் விதிக்கிறார்கள். மற்றபடி அனைத்துமே கண்துடைப்புக்காகவே இந்த அதிகாரிகள் செய்கிறார்கள் என்று சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டாக உள்ளது. மேலும் வனப்பகுதிக்குள் கூட வாழ்ந்துவிடலாம், திண்டுக்கல் மாநகராட்சி பகுதிக்குள் வாழ்வது கஷ்டம் என சமூக ஆர்வலர் தெரிவிக்கின்றனர்.
யார் வளர்க்குறாங்க?
திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் வன சரணாலயத்துக்குள்ளே கூட வாழ்ந்து விடலாம், திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே வாழவே முடியலைங்க.
டெய்லி இந்த பிரச்சனை இங்கே எல்லாத்துக்குமே இருக்குது. பாருங்கள், வண்டி போக முடியல, கார் போக முடியல, எதுவுமே பண்ண முடியல.
அப்படி என்னன்னு கேட்குறீங்களா? திண்டுக்கலுக்குள்ளே எங்கே பார்த்தாலும் பசு மாடுகளும் எரும மாடுகளுமா தான் இருக்குது.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு வாக்கிங் போன ஒருத்தர் வந்து பாருங்கள் எவ்வளோ சிரமப்பட்டு ஒரு டூ வீலர் வருது, காரு கூட பாருங்கள் ஒன்றும் முடியல.
எவ்வளவோ ம- பொதுமக்கள் நாங்கள் எவ்வளவோ சொல்கிறோம், நகராட்சி கிட்ட சொன்னாலும் கேட்கறதில்ல. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா பாவம் பச்சிளம் குழந்தை மாடு முட்டி தூக்கி வீசி எரிஞ்சிருச்சு.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வாக்கிங் போனவர் ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆஃபீஸரு, அவரை வந்து அந்த மாடு வந்து ஒரு கீழே போட்டு அமுக்கி முட்டி அவர் கிட்டத்தட்ட நல்ல வழியாக அங்கே பக்கத்தில் இருந்தவங்க கொஞ்சம் ஒரு மாடை விரட்டி காப்பாற்றிட்டாங்க.
அந்த பெற்றோர்களுடைய நிலைப்பாடு என்னங்கிறத நீங்களே இப்போ யோசிச்சு பாருங்க.
அதனால் அவர்.